ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா 3 வகையான பொரியல் தான் பண்ண போகிறோம். இந்த 3 வகையான பொரியலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக குடைமிளகாய் புடலங்காய் பொரியல் தான் பண்ண போகிறோம். பொரியல் பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 2 தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எல்லாம் சேர்த்து தண்ணி சேர்க்காம குறை குறைப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 2 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் இது கூட ஒரு சிவப்பு குடமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், ஒரு புடலங்காவையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு 7 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 7 நிமிஷமாக குடமிளகாயும் புடலங்காவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்து கலந்து விட்டுடலாம். தேங்காய் சேர்த்து கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 3 நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான குடமிளகாய் புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியிலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த குடமிளகாய் புடலங்காய் பொரியலை ரசம், சாம்பார், காரக்குழம்போட சைடு வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் தான் பண்ண போகிறோம். பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து பாசிப்பருப்பை நல்லா வேக வச்சிடலாம். பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், 2 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 5 பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து வெங்காயத்தை லைட்டாக வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் இது கூட பொன்னாங்கண்ணி கீரை சேர்த்துக்கலாம். கீரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கீரை ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா வதங்கிரும். இப்போ கீரை ஒரு 5 நிமிஷத்தில் கீரை நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட வேக வச்ச பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்ப டேஸ்டான பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பொரியலை ரசம், சாம்பார், காரக்குழம்போட சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பாகற்காய் பொரியல் தான் பண்ண போகிறோம். பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், 2 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம்.
வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காய் சேர்த்துக்கலாம். பாகற்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பாகற்காய் சேர்த்து கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுறலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு பாவக்காவை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் 2 தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல் பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு 5 வரமிளகா, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு பாவக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட அரைச்சி வச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து கலந்து விட்டுறலாம். தேங்காய் சேர்த்து கலந்து விட்டு திருப்பி மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான பாகற்காய் பொரியல் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.